அனைவருக்கும் வணக்கம். பேருந்து பயணிகளுக்கு சற்று முன்பு வெளியான மகிழ்ச்சியான செய்தி. தமிழகம் முழுவதும் இன்று முதல் அதிரடியான மாற்றம். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை ஒட்டி ஆயிரத்தி நூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. அதன்படி சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை திருச்சிக்கு இருபத்தைந்தாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை முன்னூற்றி எழுபது பேருந்துகளும், இருபத்தாறாம் தேதி சனிக்கிழமை நாளை நானூற்றி ஐம்பது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. அதேபோல சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தைந்தாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை அறுபது பேருந்துகளும், இருபத்தாறாம் தேதி நாளை சனிக்கிழமை அறுபது பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூத்தி எழுபது சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மாதவரத்திலிருந்து இருபத்தாறாம் தேதி இருபது பேருந்துகளும், இருபத்தி ஏழாம் தேதி இரவு பேர் இருபது பேருந்துகளும் என ஒட்டுமொத்தமாக இந்த வார இறுதி நாட்களில் ஆயிரத்தி நூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்க உள்ளது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை என்றும் சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க தமிழக அரசு திட்டமிட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது இன்று ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பயணிகளும், சனிக்கிழமை ஐயாயிரத்தி நூற்றி பதினைந்து பயணிகளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவும் செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு T N S T C dot in மற்றும் செயலி மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த சிறப்பு பேருந்து இயக்கத்தை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டும் உள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியை பயன்படுத்தி தங்களது பயணத்தை மேற்கொள்ளலாம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. வார விடுமுறை நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தையொட்டி மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.